சொல்லுங்கள் பாட்டிம்மா. ஐயாவோட
பாம்பன் சாமி கோவிலில் ஒரு சிறந்தது என்னன்னா, ஒரு தவக்கோலம் இருந்ததில்ல, மரங்கள்ல இருந்து செடிகள்ல இருந்து மக்க வரைக்கும் ஒரு தேங்காயில் 3 மரம்.
அப்படிங்களா?
ஆமாம், இல்லை அந்த இல்லை.
இது வரைக்கும் வேறு எந்த கோயிலையும் அந்த மாதிரி இல்லைங்களா?
அதே மாதிரி இன்னொரு தேங்காயில் 2 மரம்.
அது ஏன்? ஆ சரிங்க பாட்டிம்மா.
ஒரு வில்வ மரம் வச்சதில் 2 வில்வ மரம்.
சரிங்க பாட்டிம்மா.
பாம்பன் சாமியோடைய அருள்.
சரிங்க பாட்டிம்மா.
அவர் வந்து இங்கே தவக்கோலம் அமர்ந்ததில் சாமி வந்து முருகன் வந்து எப்படி அருணகிரிநாதர் அகத்திய முனிவர் வந்து பார்க்கணுன்னு சொன்னதுக்கு பழனி ஆண்டவர் வந்தால் தான் நான் எந்திரிப்பேன்னு, என்ன கோலத்தில் பார்க்கணுன்னா அவர் ஆண்டி கோலத்தில் இருந்தபடி தான் நான் பார்க்கணுன்னு சொல்லி முருகன் கோமணத்தோட ருத்ராட்ச மாலை அணிஞ்சதோட அவர் வந்து இந்த காட்சி கொடுக்குறாரு.
சரிங்க பாட்டிம்மா. ஓகே. சரிங்க. ஆ ஆ ஓகே. சரிங்க பாட்டிம்மா. சரிங்க. சரிங்க பாட்டிம்மா.
அதோடைய பாடல் வந்து ஒரே ஒரு பாட்டு பாடி.
ஆ சரிங்க பாட்டிம்மா.
சின்ன சின்ன வேல்முருகன் செந்தமிழ் தலைவன் பாலமுருகன் வண்ண வண்ண மயில் முருகன் வரம் ஒன்று கேட்டால் தருமுருகன் வரம் ஒன்று கேட்டால் தருமுருகன் வந்தான் வந்தான் மயில் மீது தந்தான் தந்தான் வரம் ஒன்று பாம்பன் சாமிக்கு வரம் தந்த பழனி ஆண்டவனை மறக்காதே பாம்பன் சாமிக்கு வரம் தந்த பழனி ஆண்டவரை மறக்காதே பேரும் ஊரும் ஆரப்பா அறுபடை வீடும் நீயப்பா பேரும் ஊரும் ஆரப்பா அறுபடை வீடும் நீயப்பா பிறப்பன் மலசை பேர் வந்து வேறும் புகழும் தந்தாயப்பா பிறப்பன் மலசை நீ வந்து வேறும் புகழும் தந்தாயப்பா. பாம்பன் சாமி.
நன்றி பாட்டிம்மா. இப்போ நீங்கள் அந்த 3 ஒரு தேங்காய் வச்சு 3 மரம் வந்து சொன்னீங்கல்ல, அது எந்த மரம்னு காட்டுறீங்களா? இது என்ன மறு உருவம்னு சொன்னீங்க பாட்டிம்மா?
திரிசூலம், திரிசூலம் மாதிரி, திரிசூலம் ஒன்று இருக்கு, அது மாதிரி திரிசூலம் மாதிரி ஆட்டா அம்பாள் மாதிரி.
ஆமாங்க பாட்டிம்மா. சரிங்க பாட்டிம்மா. அந்த வில்வ மரம்னு சொன்னீங்கல்ல, அது எங்கன்னு காட்டுறீங்களா?
ம் இந்த இருக்கு.
இதுங்களா?
இதுதான் வில்வம்.
சரிங்க பாட்டிம்மா.
சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு வில்வம். ஒரு மரத்தில் 2 மரம் வரும்.
ஒரு மரம் தான் வச்சாங்க, ஆனால் 2 வந்திருக்கு. இது வச்சதெல்லாம் யார் ஆரம்ப காலத்துலேயே வச்சாங்களா?
ரெண்டு மரம் சார் சின்ன கண்டு வச்சது, சின்ன கண்டில் இதுலேருந்து வேறு போய் அதுலேருந்து 2 மரம் வந்து, அது ஒரு மரம் வச்சதுல 2 மரம் வந்துட்டு
சரிங்க பாட்டிம்மா. சரிங்க பாட்டிம்மா. எல்லாம் ஆரம்பத்த காலத்தில் வச்சது தான், ஆனால் வந்தது 2 3 வந்திருக்கு.
வந்து 3 வந்து வச்சது 2 தேங்காய், 2 தேங்காயில் 1 3 1 2.
ஐயாவோட ஆ ஐயாவோட பெருமை தான் எல்லாம்.
ஐயாவோட பெருமை எல்லாமே.
சரிங்க பாட்டிம்மா, ரொம்ப நன்றி பாட்டிம்மா.
தண்ணி எங்கேயெல்லாம் தண்ணி பிடிச்சாங்க தேன் மாதிரி இருக்கும் தண்ணி.
ஆ ஓகே.
இன்னைக்கு பூரா நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் பசியே இருக்காது தண்ணி.
சரிங்க பாட்டிம்மா.
அந்த கவலையெல்லாம் மறக்கும், நினைச்சது நடக்கும், ஊமை பேச நடக்காத குழந்தை நடக்கும். இவருடைய பெருமை.
சரிங்க பாட்டிம்மா.
வரவங்க நம்பி போகலாம்.
அவரும் நம்ப, யார் வேணாலும் நம்ப. நடக்க முடியாதவங்க நடக்கலாம்.
நடக்கலாம்.
பேச முடியாத குழந்தை பேச.
சரிங்க பாட்டிம்மா.
பாடல் வராதவங்களுக்கு கூட பாடல் வரும்.
சரிங்க பாட்டிம்மா. நீங்கள் எவ்வளோ வருஷமா பாட்டிம்மா இப்போ இங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு 75 வயசு ஆகுது.
சரிங்க பாட்டிம்மா.
நான் 60 வருஷம் வந்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் எந்த ஊர் தானே பாட்டிம்மா?
ராமநாதபுரம்.
ராமநாடுலேருந்து வரீங்க.
ராமநாதபுரத்துலேருந்து வர ராஜாரமண முக கும்பரன் சேதுபதி.
சரிங்க பாட்டிம்மா.
பக்கத்தில் நமக்கு ஊரணிக்கரை வரும்.
சரிங்க பாட்டிம்மா. சரி, ரொம்ப நன்றி பாட்டிம்மா.